சார், விஷால் வரும்போது இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க. நீங்க இந்த அவனிவன்ல அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம், அவ- பாலா சார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குன்னு. அதுக்கு என்ன பதில் சொல்வார்?
இது நான் என்ன பதில் சொல்கிறது? டாக்டர் சர்டிஃபிகேட் வேணா வாங்கி கொடுக்கலாம். அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொல்கிறாங்கப்பா, நான் பார்க்கல, கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதை பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண். ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது. அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும். ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல, இன்ட்ரோல் பிளாக் இருக்குது, கிளைமேக்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது மின் கிடைக்காது நமக்கு.
பாலா சார், தமிழ் சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அஹ் ஹிந்தி வந்துட்டு, தெலுங்கு வந்துட்டு, மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு, ஒரு முக்கியமான இயக்குனரா ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்குது? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை.
பாலா சார்.
அப்புறம் ஒன்று சொல்லணும், நானா கேட்காமே சொல்லணும். லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதில் என்னென்னா, எப்படி ஜெயிலில் சும்மா சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க, அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜெயில் இல்லை, அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் கெட் பேசுகிறம்போது no judicial custody, no police custody, throw him to the convict ward அப்படி. அது கன்விக்ட் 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 வார்டு, நோயாளிகள் பிரிவு. அது அது அந்த ஊருக்குள்ளே இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அது நோயாளிகள் பிரிவு, அது ஜெயில் இல்லை. நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜு சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கேயே இது இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன்.
சார், நீதிபதி கேரக்டர் சொல்லுங்க சார்.
பாலா சார், சார்.
மிஸ்கின் மிஸ்கின் பத்தி. மிஸ்கின் எப்படி அந்த கேரக்டர் தேர்வு பண்ணீங்க?
மிஸ்கின் எனக்கு இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்லேருந்து எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மெழுகு மாத்திரம் ஏற்றி வச்சுட்டு பேசுகிற ஒரு லென்த்தி ஷாட்டு, ஒரே ஷாட்டில் ஒரே டேக். அப்போ இருந்தே நான் ரொம்ப கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அது இந்த படத்தில் நிறைவேறி.
ஹலோ சார், இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகிருக்கு, பேசப்பட்டிருக்கு. இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல, இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா, ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படி அது எதுக்கு பேக்கில் போகணும்? ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் ஆகிடுச்சு, ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க. அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்கில் போய் திரும்பி பார்க்கணும்?
சரி, அப்புறம் இன்னொரு சார், இப்போ இந்த பாலடைஞ்ச கிணத்துலேருந்து நிறையா பொருள்கள் மேலே வரும். அதில் ஒரு பலகை வரும். அந்த பலகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார், பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார். அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகத்தில் உடன்பாடு உள்ளவங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருந்தீங்க, என்ன காரணம்?
பெரியார் கேட்குறாரு, பெரியார் தான் கேட்குறாரு.
சோ சோத்து கை நொட்டாங்கைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு கை, ரெண்டும் கை தானே, ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு, அவ்வளோதான். அதில் தூக்கிட்டு வர்றது.
சார், அடுத்த படம் எந்த படம், ஹீரோ யாரு, அது மாதிரி இந்த குற்ற பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க, அது பிளான் ஆகிட்டா?
இல்லை இல்லை அது அது குற்ற பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க. குற்ற பரம்பரை இல்லை, எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, அதை எடுக்க போகிறதும் இல்லை,
பாலா சார்,
அடுத்த படம் சார், அடுத்த படம் என்ன படம், யார் ஹீரோ?
இன்னும் எதுவும் முடிவாகலை.
பாலா சார், நீங்க வந்து அதாவது தமிழ் சினிமாவில் எடுத்தீங்கன்னா பாலா சார்னா பெரிய மதிப்பு இருக்கு, இண்டஸ்ட்ரியும் பெரிய மதிப்பு இருக்கு. உங்ககிட்ட நடித்த ஹீரோவும் மிகப்பெரிய ஹீரோ ஆயிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை உங்ககிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, காசு கேட்டீங்கன்னா நிறைய இடைஞ்சல் கொடுக்காங்களா, உங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்களா, என்ன காரணம்? நீங்க அப்படி பயமுறுத்தி வச்சிருக்கீங்களா? முதல் படத்துல
என்னை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு.
இல்லையா? ரெண்டாவது படம் நிறைய கே- ரெண்டே
இல்லை இல்லை, பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோவக்காரரு பட்டுன்னு பேசிடுவார், அது இதுன்னு. அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க, இல்லை அருண் விஜய்கிட்ட கேளுங்க, இல்லை படத்தில் நடிச்ச யாருக்கு வேணாலும் கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கணும் நான் கூட கேட்டு பாருங்க, அது அவங்களே சொல்லட்டும் பதில்.
செகண்ட் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, அதனால கேட்டேன்.
இல்ல, செகண்ட் டைம் ஒரு ஹீரோ படத்துல நடிச்ச ஹீரோ செகண்ட் டைம் வரமாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்னு கேட்டேன்.
வந்தாங்க, வராமல் ஏன் இருக்காங்க? நமக்கும் வந்து வெரைட்டி வேறு வேறு ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேறு வேறு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல.
அதர்வா தவிர யாரும்
ஆர்யா பண்ணியிருக்கிறாரு, சூர்யா பண்ணியிருக்கிறாரு.
விக்ரம் பண்ணிருக்காரு, சூர்யா பண்ணிருக்காரு, நந்தா, பிதாமகன்.
நீங்கள் எங்கேயோ எங்கேயோ போ போனதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே.
பாலா சார்,
ரெண்டு ரெண்டு ஹீரோ விலகி போயிட்டாங்க, அதான்.
பாலா சார் இந்த பக்கம், பாலா சார் இங்க உங்களுடைய உங்களுடைய ஹீரோக்கள் உங்களுடைய ஹீரோக்கள் எல்லாருமே ஒரு கொஞ்சம் அப்நார்மலா இருக்காங்களே சார், அதுக்கு ஏதாவது காரணம் உண்டா?
அருண்விஜய் சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
அதாவது எல்லாருக்குமே ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும். சேதுல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஹீரோக்களுமே கோட்டி வரைக்கும். பாலா சார், உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர் இந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி, அதாவது ஒரு மூர்க்கத்தனத்தோட இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன? இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் ஊர்ல ஒரு
இல்லை, ஏன் அதர்வாவில் அதர்வா நடித்த ப பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவியாக தானே வர்றான். எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே.
அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி என்ற ஒரு சார் சரியா பார்த்துருக்கேன்.
அதர்வா நடித்ததுன்னு நான் சொல்ல பரதேசி.
நன்றி சார், நன்றி.
சார், பொங்கலுக்கு வெளிவந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. ஸோ விஷாலுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றீங்களா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார், பாலா சார், இப்போ உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி, இந்த படத்துலையும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல. சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க, நான் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அவங்களோட உலகத்தை காமிக்கணும். அவங்களுக்குள்ள நம்ம வாழ்கிறாங்க, நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க, நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க. ஸோ அதை காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே. இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது கூட அது என்னென்ன சொன்னீங்கன்னு நானும் கேட்கல. அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார். என் கூட என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியலுக்கும் எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
பால் சார், நீங்க எல்லாருமே பாலு மகேந்திரா சாரோட சிஷ்யர்கள். எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க. நீங்க சீமான் சார், ராம் சார், வெற்றிமாறன், சுதா, உங்க குரூப். உங்க குருநாதர் பேர்ல சென்னையில ஒரு நினைவு சின்னம், ஒரு சிலை, ஒரு தெரு, ஒரு விருது எதுவுமே கிடையாது. சிஷ்யர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க?
மறந்தீங்கன்னு எப்படி சொல்லுவோம்? அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு, எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு.
அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு
ஆனால் அடுத் ஆ அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்?
அவர் பேர்ல ஒரு நினைவா ஒரு ஒரு விருது எதுவுமே
அதாவது தெருவு பேர் வைக்கலாம், ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு.
ஆ அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது. நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா வைக்க விடு விடுவாங்களா?
ஓகே.
அதனால முறைப்படி தான் செய்யணும்.
சார், அருண் விஜய்கிட்ட ஒரு கேள்வி. அருண் விஜய் சார், ரொம்ப நாள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு, அது அமைஞ்சது. என்ன விஷயத்தை கத்துக்கிட்டீங்க பாலா சார்ட்டேருந்து? இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
இல்லை, ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார்ட்டேருந்து அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். அதான் எனக்குள்ளே இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கு என் மேலே எனக்கு நம்பிக்கை கொடுத்தது Bala sir. So I think அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலா சாருக்கு இந்த நேரத்தில். ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லாட் பண்ணுறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலா சார் எனக்கு எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார். So thank you so much Bala sir.